தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் வைகாசி மாத ராசி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், இப்பொழுது கன்னி ராசிக்கான வைகாசி மாத பலனை பார்க்கலாம். Kanni rasi நண்பர்களே, கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரம் 2 முதல் 4 பாதங்கள், ஹஸ்தம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரை ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது Kanni rasi. இந்த மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது, என்ன தீய பலன்கள் உங்களுக்கு வரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்கிறது, அவற்றினால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை நாம் இப்போது பார்க்கலாம். உங்களின் ஜென்ம ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருக்கிறார். ராசிக்கு 8வது இடத்தில் உங்களுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் சுக்கிர பகவானுடன் இருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் குரு பகவானுடன் இணைந்திருக்கிறார். இந்த வைகாசி மாதத்தில் சுக்கிர பகவான் வைகாசி 6ஆம் தேதி, அதாவது 19/5/2024 அன்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தில் பலம் பெற்றால் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் படிப்படியாக ஏற்படுத்தி தருவார். அடுத்ததாக வைகாசி மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே மாதம் 31ஆம் தேதி உங்களுடைய ராசி அதிபதியாகிய புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் இதற்கு முன் உங்கள் ராசி அதிபதி நீச்சமடைந்திருந்தார். அடுத்து அஷ்டமஸ்தானத்தில் இருந்தார். இப்போது பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். இதுவரை இருந்து வந்த பலவிதமான துன்பங்கள், துயரங்களுக்கு இப்போது தீர்வு கிடைக்கப் போகிறதுங்க. அடுத்ததாக வைகாசி மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3, 8க்கு அதிபதியான செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் முன்பு சனீஸ்வர பகவானுடன் பயணம் செய்தார். அடுத்து ராகு பகவானுடன் பயணம் செய்தார். இப்போது அவருடைய சொந்த வீட்டிற்கு வருகிறார். அங்கு அவர் ஆட்சி பலம் பெறுகிறார்.
இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில், அதாவது வைகாசி 30 மற்றும் வைகாசி 32ஆம் தேதி முறையே சுக்கிர பகவான் மற்றும் புதன் பகவான் ஆகியோர் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த பெயர்ச்சிக்கான பலன்களை நாம் அடுத்த மாதத்தில் பார்க்கலாம். இப்போது உங்களின் ஜென்ம ராசிக்கு இருக்கின்ற கிரக நிலைகளை பொறுத்து என்ன மாதிரியான பலாபலன்களை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் என்பதை நாம் இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். முதலில் சூரிய பகவான். சூரிய பகவான் உங்களின் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு அதிபதி, விரயஸ்தானாதிபதி என்று சொல்லுவார்கள். அவர் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் 9ஆம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு கடந்த மாதம் ஏற்பட்ட மருத்துவ செலவுகள் எல்லாம் இந்த மாதத்தில் முற்றிலுமாக குறையும். உடல்நிலை சீராக இருக்கும். உங்களுடைய தந்தையினுடைய பொருளாதாரம் சற்று மந்தமான நிலையிலேயே இருக்கும். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே போல தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு செலவும் ஏற்படுங்க. தந்தையின் உடல்நலம் நன்றாகவே இருக்கும். வாகன கோளாறுகள் நீங்குங்க. சூரிய பகவான் குரு பகவானுடன் இணைவு பெற்று இருக்கிறார். இந்த சூரியன் மற்றும் குரு பகவான் இணைவில் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும் கடந்த மாதத்தில். அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போது குறையும். ஸோ கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் பிறக்குங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை கடந்த மாதத்தில் ஏதாவது உங்களை சொல்லி திட்டிக் கொண்டே இருந்திருப்பார். அவர் உங்களை இப்பொழுது முழுமையாக புரிந்து கொண்டு உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வார். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படுங்க. அலைச்சலுடன் ஆதாயம் தரும் மாதமாகவே இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் மற்றவர்களை பற்றி புறம் பேசுதலை முற்றிலுமாக தவிர்த்திடுங்கள். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடும். வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளி மாநில பயணங்கள் செல்ல நேரிடலாம். அவ்வாறு செல்லும் பொழுது உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக அமையும். மேலும் நீங்கள் எந்த நோக்கத்திற்காக பயணத்தை மேற்கொள்கிறீர்களோ அந்த நோக்கம் வெற்றியடையுங்க. வேலைக்காக வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்கிறவர்கள் இந்த மாதத்தின் பகுதியில், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அடுத்ததாக சுக்கிர பகவானின் பெயர்ச்சியினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை என்னவென்று நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று அமைகிறாருங்க. இந்த காலத்தில் யாரையும் கோபப்பட்டு சபித்து விடாதீர்கள். எல்லோரையும் வாழ்த்துங்கள். உங்கள் வாழ்த்து பலிக்குங்க. உங்களின் குழந்தைகளின் கல்வி சிறப்பாக அமையுங்க. உங்களின் குழந்தைகளுக்கு பெரிய பள்ளிக்கூடத்தில் படிப்பதற்கு உண்டான இடம் கிடைக்குங்க.
இந்த மாதத்தில் உங்களுடைய சேமிப்பு உயருங்க. பேங்க் பேலன்ஸும் உயரும். கையில் இருக்கும் பணத்தை அசையா சொத்துக்களாக மாற்றுவீர்கள். அசையா சொத்துக்கள் என்றால் தங்க நகை வாங்குவது, நிலம் வாங்குவது மற்றும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது ஆகியவை அசையா சொத்துக்கள் ஆகும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு சிறந்த மாதமாக அமைகிறதுங்க. 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் ஆகிய 3 கிரகங்கள் இருக்கிறதுங்க. குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இணைவு என்பது லக்ஷ்மி யோகத்தை ஏற்படுத்துகிறதுங்க. 4ஆம் அதிபதி 9இல் இருக்க அது நன்மைகள் பல தரக்கூடியதுங்க. இதனால் உங்களுக்கு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ, இல்லை ஏதாவது வாகனங்கள் சரி செய்யவே முடியாத ரிப்பேராக இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதத்தில் அது சரியாகிடுங்க. அதே போல தான் வீடு வாங்குவதற்கும் மற்றும் பழைய வீட்டினை விற்பதற்கும் இந்த மாதம் சிறந்த மாதமாக அமைகிறதுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நலம் சிறப்பாகவே இருக்குங்க. கடந்த காலத்தில் உங்களுடைய தாயாருக்கு முதுகுவலி மற்றும் மூட்டு வலிகளினால் உங்கள் தாயார் அவதிப்பட்டு வந்திருப்பார். அவருக்கு இப்பொழுது இந்த மாதத்தில் உடல்நலம் சிறப்பாகவே இருக்குங்க. உங்கள் குடும்பத்தில் புது உறவுகள் வருவதற்கான நேரமாக இந்த மாதம் அமைகிறதுங்க. புது உறவுகள் என்றால் அது திருமணமான தம்பதிகள் குழந்தை இல்லாமல் இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த மாதத்தில் கருத்தரிப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுங்க. சுக்கிர பெயர்ச்சியினால் உங்களின் ஜென்ம ராசிக்கு பல நன்மைகளே நடக்கப் போகிறதுங்க என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கவலை இல்லாமல் செயல்படுங்கள். அடுத்ததாக உங்களுடைய ராசி அதிபதியாகிய புதன் பகவான் இந்த மாதத்தின் முதல் 18 நாட்களில் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் ராசி அதிபதி இருக்கும் பொழுது என்னதான் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் உங்களுக்கு திருப்தி இருக்காது. ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். ஆகையால் முதல் 18 நாட்களுக்கு ஒரு சுமாரான நிலையே ஏற்படுங்க. புதன் பெயர்ச்சிக்கு பிறகு சந்தோஷமான நிலை உருவாகுங்க. உங்கள் தேடி புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படுங்க. 10ஆம் அதிபதி ஒன்றில் இருக்க தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு உண்டுங்க. இதனால் முன்னோர்கள் செய்த பல புண்ணிய காரியங்களினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை இந்த மாதத்தில் நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் வருவார்கள்.
பதவி உயர்வு கிடைக்குங்க. இந்த காலத்தில் பதவி உயர்வுடன் கூடவே பணிச்சுமையும் அதிகரிக்குங்க. பணிச்சுமை அதிகரிப்பதனால் அதை ஒரு நெகட்டிவாக நீங்கள் பார்க்காம அந்த பணிச்சுமையினால் உங்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு வருகின்ற பணிச்சுமையை இன்ப சுமையாக கருதுங்கள். அடுத்தபடியாக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த மாதத்தில் 19ஆம் தேதியன்று, அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. வைகாசி 1 முதல் வைகாசி 19ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் ராகு பகவானுடன் இணைந்தே பயணிக்கிறார். இந்த காலத்தில் உங்களுடைய குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீடு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே விரிசலை ஏற்படுத்துங்க. இந்த காலத்தில் உங்களுடைய வியாபாரம் நன்றாகவே இருக்கும். தயவு செய்து தொலைதூர பயணங்களை இரவு நேரத்தில் மேற்கொள்ளாதீர்கள். மேலும் இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது மிக கவனமுடன் ஓட்டுங்கள். ஹெல்மெட் அணிந்து கொள்ளுங்கள். புதிய வேலைகளை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்களுக்கு இந்த மாதத்தின் முற்பகுதியில் சிறு சிறு தடைகள் ஏற்படுங்க. மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் புதிய வேலை தேடுதலுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைக்குங்க. இந்த மாதத்தில் புதியவர்களிடம் வீண் வாக்குவாதத்தை தவிருங்கள். கன்னிராசிக்காரர் நண்பர்கள், இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபட உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாகவும் மற்றும் முழுமையாகவும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.